Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். ஆம் பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு நம்ம எதை விதைத்திருக்கிறோம்? நன்மையா தீமையா? நம் உள்ளத்துல நம்மளே நினைத்து பார்க்கும் பொழுது நம்ம மனசாட்சி நம்ம கிட்ட பேசும். வேதம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, எதை விதைக்கிறார்களோ அதையே அறுப்பார்கள் என்று. நம்ம நிலத்துல நல்ல கனியை விதைத்தா நல்லதை அறுப்போம், கெட்டதை விதைத்தால் கெட்டதை அறுப்போம். ஆம் பிரியமான தேவச்சனமே, வாழ்ந்திருக்கிற இந்த காலத்துல ஆண்டவராகிய இரட்சகர் நமக்கு ஜீவனை கொடுத்து நன்மையானதை கொடுத்திருக்கிறார். நாமும் நன்மையானதை அநேகருக்கு செய்யும்படி கர்த்தர் இந்த வேளையில உங்களோடு பேசிக்கொண்ட வார்த்தையாய் காணப்படுகிறது. அநேக நன்மைகள் செய்யலாமே, அநேகருக்கு நன்மையாய் காணப்படலாமே. யாருக்குமே நம்ம தீங்கு செய்யாதபடி, எந்த குடும்பத்திலையும் சமாதானம் இல்லாதபடி நம்ம நடக்காதபடி அநேகருக்குள்ள நம்ம நன்மையானதை செய்யும் பொழுது கர்த்தர் அதுல பிரியமாய் காணப்படுகிறார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரும் பொழுது அவர் முக்கியமா நம்ம இடத்துல பார்ப்பது என்னன்னா, நன்மை செஞ்சுங்க யாரு, தீமை செஞ்சுங்க யாரு என்பதுதான் ஆண்டவர் வேர் பிரிக்கிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு ஆண்டவருக்குள்ள இரட்சகர் இயேசுக்குள்ள இருந்து அநேக நன்மை செய்யுங்க, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்க, கை கால் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்க, ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க, படிக்க முடியாதவங்களுக்கு நீங்க முடிந்த அளவுக்கு நீங்க உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த நன்மையெல்லாம் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு நன்மையானதை கர்த்தர் கொடுக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, இன்றைய முடிவெடுங்க. மகனே மகளே, ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேசி கொண்டிருக்கிறார். அநேக ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறனே மகனே, ஏன் நீ இன்னும் நன்மை செய்யாம இருக்கிற? நான் உனக்கு நன்மையை கொடுத்தேன், ஏன் நீ இன்னும் அநேக நன்மைகளை செய்யாம இருக்கிற? எத்தனையோ ஏழை எளியவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, திக்கற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க இல்லையா, விதவிமார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே உன்னால முடிஞ்சது நன்மை செய், யாருக்குமே தீமை செய்யாதே என்று ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். மகனே மகளே, இன்றைய ஒரு முடிவு எடுங்க. உங்களிடத்துல இருக்கிற நன்மையை பிறருக்கு நன்மையாய் கொடுங்க. உங்களிடத்துல இருக்கிற தீமையை விட்டு விலகி ஆண்டவருடைய சமூகத்துல நன்மையானதை ஆண்டவர்கிட்ட கேட்டு அநேக ஜனங்களுக்கு நீங்க நன்மையானவர்களா இருக்கும்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் நம்ம நன்மை உள்ளவர் பிள்ளைகளாய் காணும்படியாக கர்த்தர் இந்த வேதத்துல வார்த்தை கொடுத்திருக்கிறார். எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுப்போம் என்று ஆண்டவர் இந்த நாள் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்ப நன்மையானதை விதைப்போம், நன்மையானதை பெற்றுக்கொள்வோம், தீமையை விட்டு விலகுவோம், கர்த்தரை நம்ம பிடித்து கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார். நன்மையானதை முடிஞ்ச அளவுக்கு அநேக நன்மைகளை செய்யுங்க. இயேசு உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். இன்றைய விசுவாசிங்க, தொடர்ந்து நன்மை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம்.
நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நலவேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று உம்முடைய வார்த்தையின்படி அப்பா ஆண்டவரே, உமக்குள்ள வாழ்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அப்பா இந்த நிமிஷம் கூட நன்மையானதை விதைக்கும்படி உம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. அப்பா, இந்த வார்த்தையை கேட்டு இவ்வளவு நாள் நான் தீமைக்கா இருந்தேன், இனி நான் தீமை செய்ய மாட்டேன், கர்த்தர் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துல அநேக நன்மைகளை நான் செய்வேன் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகள் இந்த நாள் உம்மிடத்துல வாக்கு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. அநேக நன்மைகள் உம்முடைய பிள்ளைகள் செய்யட்டப்பா. நன்மை செய்கிற கரங்களெல்லாம் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நன்மை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்னும் நன்மையான ஈவுகளை நீங்கள் கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற கர்த்தாவே, இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற கர்த்தாவே ராஜா, அநேகர் ஆண்டவரே இயேசப்பா அநேக நன்மைகள் செய்திருக்கிற குடும்பங்களும் உள்ளங்களும் உறவுகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நன்மை செய்கிற ஒவ்வொரு உள்ளத்துல என்னென்ன இன்னும் நன்மைகள் காண வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அநேக நன்மைகள் காணப்படட்டாப்பா. இதோ தீமைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தீமையை விட்டு விலகி அப்பா நன்மை செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. மனுஷன் எதை விதைக்கிறாரோ அதே அறுப்பார்கள் என்று சொன்னீங்க அப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகள் இன்று முதல் அநேக நன்மைகளை செய்யும்படி அப்பா நீங்கள் ஆசீர்வதித்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. அநேகருக்கு நான் நன்மை செய்யணும், என்கிட்ட நன்மை செய்ய எதுவுமே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க இப்பொழுது அநேக ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகள் கரத்துல நீங்கள் கொடுத்து அநேக நன்மைகள் அப்பா, ஏழை எளியவர்கள், திக்கற்ற பிள்ளைகள், விதவிமார்கள், ஸ்கூல் பிள்ளைகள் அநேகருக்கும் ஆண்டவரே உதவி செய்யும்படியாக ஊழியத்திற்கும் சபைகளுக்கும் ஆண்டவரே கொடுக்கும்படி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற சப்பா. ஆமா ஆண்டவரே, ஊழியத்தை தாங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இன்னும் அதிகமான நன்மைகளையும் ஆசீர்வாதம் தொடரட்டப்பா. நன்மை செய்கிறப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம், நன்மையானதை விதைப்போம். Jesus with you, Jesus loves you, God bless you.